ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீட்டு சாப்பாடு அதுவும் அம்மா கையால் செஞ்சாவே அது எப்பயுமே ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் தான் இருக்கும், சொல்லவே தேவையில்லை. அதுவும் இன்றைக்கி செய்ய போகிற இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ஆல்டர்னேட்டாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஹை நியூட்ரிஷியஸ் கிச்சடி தான் இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு கப்பு கோதுமை ரவை, புரோக்கன் சம்பா ரவை இருக்கு இல்லைங்களா, அதுவும் எடுத்துக்கலாம். ரொம்ப பொடியான ரவை வேண்டாம். அரை கிளாஸ் அளவுக்கு பாசிப்பருப்பு, அதுலேயே டேஸ்ட்டுக்காக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். இதை இப்படியே ஓரமாக வச்சுக்குவோம். இதில் காய்கறிகள்னு பார்த்திங்கன்னா கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், நீர் காய்கறிகள் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பூசணிக்காய், சுரக்காய், முள்ளங்கி எல்லாமே. சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி பழம் நல்லா நிறையா போட்டுக்கோங்க. 3 தக்காளி பழம் அறுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கப்பில் மெஷர் பண்ணுறதா இருந்தீங்கன்னா ஒரு கப்பு கோதுமை ரவைக்கு அரை கப்பு பாசிப்பருப்பு, இதுதாங்க அளவு. 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் காஞ்சதும் இதில் ஜீரகம், மிளகு மட்டும் சேர்க்கணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு. சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே நீங்கள் நல்லா தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா 4-5 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். வீட்டில் பெரியவங்க 4-5 பேர் இருக்காங்கன்னா தாராளமாக சாப்பிட்லாம். தக்காளி பழம் 3 தக்காளி பழம் பொடி பொடியாக நறுக்கி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ தக்காளி பழம் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம காய்கறிகள் எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். இதில் நான் இன்றைக்கி என்னென்ன எடுத்திருக்கேன்னு கேட்டிங்கன்னா பட்டாணி, கேரட், பீன்ஸு, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, சுரக்காய் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்து மூடி போட்டு காய்கறிகள் வெந்துட்டுருக்கட்டும். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு கப்பு கோதுமை ரவையும் அரை கப்பு பாசிப்பருப்பும் எடுத்திருக்கோம் இல்லைங்களா. இதை வந்துட்டு தண்ணியில் கழுவி தண்ணியை நல்லா இருத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஊற வைக்கக்கூடாதுங்க. நம்ம எப்போ போடுறோமோ அந்த டைமில் தண்ணி சேர்த்து ஒரு நல்லா அந்த இதை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா ட்ரைன் பண்ணி உடனே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கோதுமை ரவையும் பாசிப்பருப்பும் சேர்த்தாச்சு. நீங்கள் வந்துட்டு கோதுமை ரவை கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். இதில் வந்துட்டு நீங்கள் கடையில் கேட்டிங்கன்னா பன்சி ரவா அப்படிங்கிற பேர்லேயும் கடையில் கிடைக்கிது. பன்சி ரவாலையும் பண்ணினீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கோதுமை ரவையில் பண்ணாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எந்த ரவையுமே பார்த்திங்கன்னா பொடி ரவையும் கிடைக்கும். வெள்ளை ரவையிலே பார்த்திங்கன்னா பொடி ரவையும் இருக்கும், கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற ரவையும் கிடைக்கும். இந்த கிச்சடிக்கு பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கிற ரவை வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாசிப்பருப்பை நிறைய பேர் சிறுபருப்புன்னு சொல்லுவாங்க, அந்த பருப்பை தான் சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டுக்காக மட்டும் 2 ஸ்பூன் துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். 1க்கு 4 தண்ணி வைக்கணுங்க, 1:4. மொத்தமாக அரிசியும் பருப்பும் சேர்த்து 1.5 கப்பு நம்ம எடுத்திருக்கோம். அதனால நான் 6 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணியை பக்கத்துலேயே சூடு பண்ணி உடனே சேர்த்துட்டேன். அப்போ நம்மளுக்கு வேலை ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடும். இப்போ நான் ஒரு பொடி சேர்த்துட்டேன் இல்லைங்களா, இந்த பொடியோட ரெசிபி லிங்க்கை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஏற்கனவே இந்த பொடியோட யூசஸ் நிறையா நம்ம வந்துட்டு நம்ம சேனலில் பார்த்துட்டோம். இதை வச்சுட்டு நீங்கள் புளியோதரை வாங்கி பார்த்து நிறையா கிச்சடி இந்த போல் ரெசிபிஸ்லாம் பண்ணலாம். இந்த கிச்சடிக்கும் இந்த பொடி சேர்க்கும் போது என்ன ஆகும்னா கிச்சடியோட டேஸ்ட்டை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போங்க. அவ்வளோ டேஸ்ட்டும் மனமும் கொடுக்கும்.
உங்களுக்கு இந்த பொடி செய்ய டைம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு மிளகாத்தூளே காய்கறிகள் வணக்கும் போது சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடி போட்டு 3 விசில் கொடுத்து அடுப்பை ஆஃப் பண்ண போகிறோம். ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகணும். ஆனதுக்கப்புறம் தான் குக்கரை ஓப்பன் பண்ணணும். கிச்சடி பார்த்திங்கன்னா பொங்கல் மாதிரி ரொம்ப திக்காகவும் இல்லாமல் நல்லா கரெக்டான பக்குவத்தில் வரணும். கொஞ்சம் குழஞ்சாப்படி வரணும். பாருங்கள், அடியில் ஒட்டாமல் நம்மளுக்கு அதே போல் அழகாக மலர்ந்து கிச்சடி வெந்து வந்துருச்சு. இது நிஜமாலுமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கிச்சடிங்க. இதுக்கு இப்போ ஒரு தாளிப்பை மட்டும் கொடுத்துர்லாம். நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டு நம்ம தாளிக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். நெய்யில் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம், முந்திரி பருப்பு. உங்களுக்கு வந்துட்டு வேர்க்கடலை பிடிக்கும் அப்படின்னா முந்திரியை ஸ்கிப் பண்ணிவிட்டு வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சதும் நம்ம கிச்சடியோடு இதை சேர்க்க போகிறோம். காய்கறிகள் நிறைய இதில் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நியூட்ரிஷியஸாகவும் இருக்கும். அதே போல் பருப்பில் ப்ரோட்டீன் இருக்குது, கோதுமை ரவையில் நார்ச்சத்து இருக்குது. சர்க்கரை நோய் இருக்கிறவங்களும் இதை எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எடுத்துக்கலாம். காலையில் இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சு ஒரே ஒரு கப்பு சாப்பிட்டிங்கன்னா போதும், அன்றைக்கி டே ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்ல ஃபில்லிங்காகவும் இருக்கும், ஹெல்த்தியான ரெசிபி சாப்பிட்ட ஒரு திருப்தியும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே கார்னிஷிங்க்கு கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை கிள்ளி போட்டுக்கிட்டேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக பொங்கல் மாதிரியே நம்ம கிச்சடி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ஆல்டர்னேட்டாக ஒரு ரெசிபி வேணும், பிரேக்ஃபாஸ்ட் பண்ணணும், டின்னர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாவும் இந்த கிச்சடி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் அடிக்கடி செய்கிற ஒரு ரெசிபி. அதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதை தான் இன்றைக்கி நான் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ செஞ்சுட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. பாய்.